ஓம் நமோ நாராயணாய வித்மஹி வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹி சுவர்ணபட்சியாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத். ஓம் ஏகதந்தாய வித்மஹி வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆஞ்சநேய சாமினே நமக. ஓம் ஆதிசென்றாய வள்ளி சாமினே நமக. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதுந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. மமாப்பாத்த சமத்திருச்சிவர ஸ்ரீ சீனிவாச வெங்கடாஜலபதி பிரித்தியார்த்தம் அஸ்மாகம் சக குடும்பானாம் சேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் துளிவிருத்தியர்த்தம் சர்வ தோஷ நிவர்சிய நிவர்சிய சர்வ சாப நிவர்சிய நிவர்சிய சர்வ பாப நிவர்சிய நிவர்சிய சீனிவாச வெங்கடாஜலபதி அனுகிரக சித்திரஸ்து. இன்று கோகுலாஷ்டமி தினம் அருள்மிகு சீனிவாச வெங்கடாஜல S தும்பளப்பட்டியில் எழுந்தருளியிருக்கும் சீனிவாச வெங்கடாஜல அருளும் ஆசீர்வாதம் பெற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓ நமோ நாராயண நமக. ஓ நம்ம நாராயண நமக. ஓ நமோ நாராயணாய நமக.